ஏய், ஏன்டா அலற?
காயத்ரி படிக்கிறது மியூசிக் காலேஜ், வாசிக்கிறது வீணை, கிளாஸ் போர்த்து கிரேடு.
எப்படிடா கண்டுபிடிச்ச?
எல்லாம் இந்த குச்சியை வச்சுதான். இந்த குச்சியை வச்சு இந்த உலகத்தை ஆட்ட போறேன்.
நான் காயத்ரியை காப்பாத்த போறேன்.
என்ன சீனு?
நான் மட்டும் போறேன்.
அப்ப நானு ஆ
விடு வாசி. ஹலோ மிஸ்டர் பாகவதர், சொல்லுவான் போல் இருக்கு. காயத்ரி கிட்ட கொஞ்சம் பேசணும். சங்கீதத்துல பதில் சொல்றாரு. எல்லாரும் அப்படித்தானே? சரி, நான் ஒண்ணும் விளையாட்டுக்காக உன் வீட்டு செவரி உதுக்கல. உன் உயிருக்கு உண்மையிலே ஆபத்து. நீ நினைக்கிற மாதிரி உன் சித்தப்பாவும் அவர் புள்ளையும் நல்லவங்க இல்ல, ரொம்ப கெட்டவங்க.
யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியாது. உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். நேற்று கூட அதுக்கு தான் வந்தேன்.
என்னை காப்பாத்த எனக்கு தெரியும்.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. யோ, சும்மா இருக்க புரியலையா நீ? கேன்னு கழுது மாதிரி. இத பாரு, உன் மாமா ரொம்ப நல்லவர். அவர் போய் ஜெயில பாத்தீங்கன்னா உனக்கு எல்லாம் உண்மை புரியும்.
Please go.
என்ன நம்புறேன்னு சொல்லு.
Okay. Okay.
ஆ.
இறைவா, இசை மீது பிரியம் வைத்த எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பாத்தியா? இது எனக்கு ஏற்பட்டது அல்ல, உனக்கு, உன் இசைக்கு. ஆ ஆ ஆ ஆ ம்.
நாய் மாதிரி வச்சிருக்கீங்களா?
பாரு, திருவிழாவில தீவட்டி மாதிரி.
ஹாய், நான் தான் பீடி சாமி வந்திருக்கேன்டா.
ஏண்டா சொல்லிட்டு வரக்கூடாதா?
உயிர் நண்பன் உன்னை பாக்குறதுக்கு தந்தி அடிச்சு தர வரணும். குச்சி, உனக்கு இந்த மாதிரி அடிபட்டு பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே
சொல்லுப்பா. என்னடா நெஞ்சு நெஞ்சு அடைக்குதா? என்னடா மூச்சு அடைக்குதாடா? ஐயோ, தலை சுத்துதாடா? நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படுறடா. என் உடம்புல ஒண்ணுன்னா உன் உசுறு பதறது பத்தியா? அதான்டா உண்மையோட வளர்ப்பு. உனக்காக நான் எத்தனை பேர் அடி வாங்க வேண்டாம், எத்தனை ஜென்மம் வேணாலும் எடுப்பேன்டா. என்ன சரியா போச்சா?
ஒண்ணும் இல்ல, நீ நேத்து ஓட்ட போட்ட உளுந்த வடை வாங்கி கொடுத்தில, அதை சாப்பிட்டதுல இருந்து என் வயிற்றுல ஏப்ப ஒண்ணு உருவாகி இது வரைக்கும் வந்து அப்படியே நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துப்பா. அது இப்பதான் வெளியே போய் கிளியர் ஆச்சு.
புல்புல், நான் தான், நானே தான். என் தொல்லை உனக்கு இல்லாம இருக்கணும்னா நான் சொல்றத நீ நிச்சயமா கேட்டே தான் ஆகணும். நீ நம்புற உன் சித்தப்பாவும் அவர் பையனும் நல்லவங்க இல்ல. ஜெயில இருக்கிற உன் மாமா மட்டும்தான் நல்லவர்.
எனக்கு வழியை விட.
வழி விடுறதா? உன்னை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன். காயத்ரி, நான் சீனு பேசுறேன். உன் உயிருக்கு ஆபத்து, என்ன நம்பு.
காயத்ரி, காயத்ரி, என்னம்மா என்னாச்சு?
என்னாச்சு கண்ணு?
சித்தப்பா, யாரோ ஒருத்தன் என்ன விடாம திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான்.
யாருமாவ? யாரு?
மாமா தான் நல்லவரா, நீங்களும் அண்ணனும் கெட்டவங்களா?
ஆட ஆண்டவா ஆண்டவா, என்னத்த சொல்ல. அம்மாடி, காந்தியவே சுட்டு கொண்ட நாடுமா அது. என்ன தானே நல்லவன் சொல்ல போறானுங்க. ஆ, போட்டும் போட்டும். டேய் குணா, தங்கச்சி பத்திரம் பாத்துக்கடா.
சரி தம்பிமா, ஒரு தூசி துரும்ப கூட நெருங்க விட மாட்டேன் எங்க அண்ணன். அப்படியே நெருங்கினா நெருப்பா மாறிடுவான். ஹாய் புல்புல், மாமா பாத்தியா? அவர்கிட்ட பேசிட்டியா? என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிற. அப்போ நீ மாமாவை பார்க்கல, அவர்கிட்ட நீ பேசல, அப்படிதானே? இதுக்கு ஒன்றும் பதில
பதில அவங்க சொல்வாங்க.
எவ்வளோ?
டிரைவர், என்ன ரூட் மாறி போற?
இதுதான் நீ போக வேண்டிய ரூட்.
என்ன எங்க கூட்டிட்டு போற? ப்ளீஸ் நிறுத்து.
Shut up.
என்ன விடு. என்ன எங்க கூட்டிட்டு போற? எங்க சித்தப்பாக்கு தெரிஞ்சா ஒண்ணு விட மாட்டாங்க. என்ன விடு.
இங்கிருந்து நீ தப்பிக்கவே முடியாது. ம்.
கம்பத்தை குச்சியை சொருகி ஸ்ட்ரைட்டா கனெக்ஷன் எடுத்து வந்திருக்கேன்.
ம். ம்.
டயல் கே ஃபார் இல்லைங்க.
ஹலோ,
உன் வீட்டு குல விளக்கு கான சரஸ்வதி காயத்ரி <laughs> இப்போ என் கஸ்டடியில தான் இருக்கா.
கஸ்டடியா? ஏய், யாரா நீ?
அன்னைக்கு ராத்திரி உன் வீட்டு செவரகிரி குதிச்சு உள்ள வந்தனே, தேர், திருவாரூர் தேர், ஞாபகம் வந்துருச்சா?
எங்க காயத்ரி என்னடா பண்ணீங்க? எங்களுக்கு எல்லாமே அவதான்டா.
<laughs> இன்னும் ஒண்ணும் பண்ணல, சும்மா தமாஷா கடைச்சிட்டு வந்து என் பக்கத்துல தான் உட்கார வச்சிருக்கேன்.
டேய் குணா, எங்கடா போய் தொலைஞ்ச?
என்னப்பா
டேய், உன் தங்கச்சி கடத்திட்டாங்களாடா?
கடத்திட்டாங்க?
ஆ, அன்னைக்கு செவிலாரி குச்சால உன் தோலை கைப்ப போனானே அவன் தான்.
யாரு?
கொஞ்சம் வர. ஹலோ,
நான் சொல்றத கவனமா கேளு.
உன் பொண்ணு உனக்கு உயிரோட வேணும்னா எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வேணும்.
அஞ்சு லட்சம் கேட்கறான்டா.
வெடியறதுக்குள்ள அந்த பணம் என் கைக்கு வரல, உன் பொண்ணை நீ உயிரோட பார்க்க முடியாது.
ஐயோ, உன் தங்கச்சி சாவடிச்சுன்றான்டா.
உன் பொண்ணை மிச்ச கதையை சொல்லுவா கேளு. பேசு.
சித்தப்பா, இவங்க கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன்.
அம்மாடி,
சித்தப்பா என்ன காப்பாத்துங்க சித்தப்பா.
நான் இருக்கேம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத. நான் உன்னை விட்டுருவேனா, அப்படியே உன்னை காப்பாத்திடுறேம்மா. தங்கச்சி
ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரம் என்ன காப்பாத்துங்க.
போதும் போதும். டேய் கோலி, நான் சொல்றதை நல்லா கவனமா கேட்டுக்க. பணத்தை எப்ப கொண்டு வரணும், எங்க கொண்டு வரணும் இன்னும் ஒரு மணி நேரத்துல சொல்லுவேன். உன் தங்கச்சி பணம் தான். என்ன சொல்றான்? பணம் கொண்டு போய் தரலன்னா பணமா தான் அனுப்புவேன்னு சொல்றான். நான் ஆல்பர்ட் வந்திருக்கேன். பசி தீக்கிற மருந்தோட வந்திருக்கேன். யாரும் இந்த இடத்துல பசியோட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அது சீனு பிடிக்காது.
பொண்ணு, நான் கொஞ்சம் வெளியில இருக்கிறேன். பாய், பிளேட்டு ரெடி, சாப்பாடு ரெடி, எல்லாரும் சாப்பிட வாங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்க திருவாரூர் தம்பி. எங்க நீங்க போன் பண்ணா போயிட்டுலான்னு பயந்துட்டே இருந்தேன்.
அது எப்படி நான் பண்ணாம இருப்பேன்? இந்த பார், அந்த அஞ்சு லட்ச ரூபாவை எங்க கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும்னு இப்ப நான் சொல்றேன்.
இரு இரு இருங்க. அட என்ன தம்பி இப்படி அவசரப்படுறீங்களே திருவாரூர் தம்பி. நான் உங்களுக்கு அஞ்சு லட்சத்துக்கு பதிலா பத்து லட்சம் தரதான் முடிவு பண்ணிட்டேன் தம்பி. அதை நான் உனக்கு எங்க கொடுக்கறது எப்படி கொடுக்கறதுன்னு தான் இப்ப நான் சொல்றேன், நீ கேட்டுக்க. எதுக்குன்னு கேக்குறிய? அட ஒண்ணுமில்ல தம்பி, நீ புடிச்சு வச்சிருக்கிய ஒரு பொண்ணு, என் பொண்ணு, அதை கொன்னு எங்கேயாவது தூக்கி போட்டு.
உன் பொண்ணு கொல்லணும், என்ன சொல்ற?
ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்குவேன்னு நினைச்சேன், இவ்வளவு மோசமா இருக்கியே. சரி இன்னொரு தடவை சொல்றேன். நீ புடிச்சு வச்சிருக்கிய ஒரு பொண்ணு, என் பொண்ணு, அதை கொன்னு தூக்கி தூர வச்சு. நீ அஞ்சு லட்சம் கேட்டல, அதுக்கு பதிலா நான் உனக்கு பத்து லட்சமா கொடுத்துறேன். என்னடா பொண்ணை கொல்றது பத்து லட்சம் தரானேன்னு பாக்குறியா? நம்ம பாசம் கொஞ்சம் ஜாஸ்தியாப்பா.
வச்சுட்டான் பையன் படு ஸ்பீடால இருக்கா? அப்பா அப்பா. பயப்படாத, நான் உன்னை கொல்ல மாட்டேன். நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த டிராமா. இப்ப புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். உன் மாமாவை நீ நம்பினா அவர்கிட்ட நான் உன்னை கூப்பிட்டு போறேன். இல்ல உன் சித்தப்பா தான் உனக்கு வேணும்னு நினைச்சினா நீ தாராளமா இங்கிருந்து போலாம். நீ என்ன முடிவு எடுத்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா தயவு செஞ்சு சாப்பிடாம மட்டும் போயிட. நீ சாப்பிடலன்னா பசங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. இங்க இருக்கிற எல்லாரும் சாப்பிடுறதும் சாப்பிடாததும் உன் கையில தான் இருக்கு.
சந்தோஷம். அப்ப என்ன தீர்ப்பு அடக்கம் பண்ணிருங்க.
ஐயோ ஐயோ,
இன்னும் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க.